Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். தக்காளி குழம்புக்கு வந்து தேவையான அளவுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, வரமிளகாய், சோம்பு, இதுதாங்க இது அரைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து. இது ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேக்கரண்டி ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு போட்டுட்டேன். இது பொரிஞ்சு வரும்போதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் போட்டுடலாம். அதுதாங்க செம்ம செம்ம வாசமாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நான் வந்து 2 நேரத்துக்கு ஆகிற மாதிரி செய்கிறனால 2 பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணியிருக்கேன். 8 தக்காளி போட்டிருக்கேன். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வணக்கிக்கணும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த விழுதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து எடுத்து ஊற்றிக்கணும். இப்போ வந்து குழம்பு வெந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் என்ன தெரியுங்களா? குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நுர கட்டி வந்துச்சு அப்படின்னா குழம்பு இன்னும் வேகலின்னு அர்த்தம். இந்த நுரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தணிஞ்சு நல்ல தளபுலான்னு வந்து கொதிக்கும் போது குழம்பு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இந்த நுரை வந்து அடங்கியிருக்கணும். அதுதான் குழம்பு வெந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறது. பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லாதீங்க. இது என்ன சொல்கிறது, இந்த புதுசாக சமையல் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்த டிப்ஸு வந்து ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். இந்த மாதிரி தளபலான்னு கொதிச்சதுனாவே குழம்பு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு செம்ம சூப்பரான காம்பினேஷனுங்க, செம்மையாக இருக்கும். இதை இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரம் மசால் தூளும் போட்டுக்குங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Bye, good night.